உலக மக்கள் யாவருக்கும் கழுகுமலை கலைவாண சங்கீதாவின் இனிய வணக்கங்கள். எத்தனையோ இதிகாச புராணங்கள் இருந்தாலும் கூட முப்பந்தல் நீலி இசக்கியினுடைய கதை ஒரு உன்னதமான கதையாகும்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட உன்னதமான கதை நடந்த இந்த நாடு எத்தகைய நாடு என்றால், நாடு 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 நல்ல நல்ல நாடு,
எத்தகைய நாடு? நல்ல நல்ல நாடு,
வெளிநாட்டவர்கள் போற்றும் நாடு,
ஆமா நாடு நல்ல நல்ல நாடு, நல்ல நல்ல நாடு, வெளிநாட்டவர்கள் போற்றும் நாடு,
நல்ல நல்ல நாடு, ஓடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு,
மாதம் மூன்று மழை பொழியும்,
நல்ல மழை பொழியும்,
ஆமா வருடம் மூன்று பூவிளையும்,
ஆமா மாதம் மூன்று மழை பொழியும், நல்ல மழை பொழியும், அங்கே வருடம் மூன்று பூ விளையும்,
நல்ல மழை பொழியும், கட்டுக்கலம் பொலி காணும் கதிர் உழக்கு நல் வேளையும்,
கதிர் ஒழக்கே நெல் விளையும்,
அரிதாளை அறுத்து வர மறுநாளும் பயிராகும்,
அரிதாழை அறுத்து வர மறுநாளும் பயிராகும்,
அரிதாளின் கீழாகவே ஐங்கலத்தின் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தார் மழாதி சென்னல் என்றார்.
கட்டும் போடே மாடு.
யானை கட்டி யானை கட்டி யானை கட்டி போரடிப்பார் போரடிப்பார்,
ஆமா அப்படி அமைய போரடிப்பார்,
அழகான பாரதமா பாரதமாவோட
அப்படியே யானை கட்டி போரடிப்பார் போரடிப்பார் போரடிப்பார், அழகான பாரதமாம் பாரதமாம்.
அம்மா போரடிப்பார். அந்த நீலியாகப்பட்ட இசக்கியானவள் பிறப்பதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய கதை என்ன கதை என்றால், பழங்காலத்தில் ஆத்மலிங்கம் பெற்றிடவே அந்த ராவணனோ எண்ணி வந்தான்.
என்ன கதை? சரி, பெற்றிடவே அவன் ஆத்மலிங்கம் பெற்றிடவே பெற்றிடவே அந்த ராவணனோ எண்ணி வந்தார்.
ஆமா, பெற்றிடவே நூத்தி எட்டு சிவலிங்கம் இருந்தாலும் சிவபெருமானின் ஆத்மலிங்கம் வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த தசகண்ட ராவணன் கைலாச மலை சென்ற பொழுதுதான் நந்தியம் பெருமாள் தடுத்தார்.
சரி,
கோபம் கொண்ட ராவணன் சிவ கைலாசத்தையே பேத்தெடுக்க முயன்றான். அப்படி முயன்ற பொழுதுதான் பத்திரண்டு தோள்களாலே பனிவரியை பேத்தெடுக்க
பனிவரையை பேத்தெடுக்க
சித்தமதில் கோபம் கொண்டு ராவணனின்
ராவணனோ
செருக்கடுக்க பெருவிரலால் அழுத்தினாரே. போட
சித்தமதில் கோபம் ராவணனோ
அந்த ராவணனோ
செருக்கடக்க பெருவிரலால் அழுத்தினாரே.
ராவணன் கைலாய மாமலையை செருக்கோடு தூக்க துணிந்தான்.
சரி.
இதை அறிந்த ஈஸ்வரனார் தனது கால் கட்டை விரலால் மலையை அழுத்தினார்.
ஆ சரி
அந்த நேரம் அந்த நீசனான ராவணன் மலையின் அடியில் மாட்டிக்கொண்டான்.
சரி.
தன் பலன் கொண்ட மட்டும் முயற்சித்தும் வெளியில் வர முடியாத துன்பப்பட்டான்.
சரி.
ராவணன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
இசையில் மயங்காத மனிதனே கிடையாது, இசையில் மயங்காத ஜீவராசியே கிடையாது, இசையில் மயங்காத இறைவனே கிடையாது என்று எண்ணி அந்த பத்து தலை கொண்ட ராவணனாகப்பட்டவன் தன்னுடைய இருபது கரத்திலே ஒரு கரத்தை வெட்டினான்.
ஓஹோ, கிடையாது கிடையாது ஆ சரி. ஆ
பத்து தலைகளிலே ஒரு சிரத்தை அறுத்தான்.
சரி.
இரண்டையும் ஒன்றாக இணைத்தான்.
ஆஹா.
அழகான வீணையாக மாற்றினான்.
சரி.
தன்னுடைய குடலை உருவினான். நரம்புகளை அங்கே தந்திகளாக மாற்றினான்.
சரி. ஆ
அப்படி மாற்றியவன் சாமகானம் பாடினான்.
ஆஹா.
அருகில் இருந்த பார்வதியானவள் மயங்கினாள்.
ஆ சரி.
காம்போதி ராகத்தில் தான் பாதி என்பதை மறந்து பரமனிடமும் சொல்லாது ஆடிக்கொண்டே கீழிறங்கி வந்தாள்.
ஆ
ஆடினாள்.
ஆ என்ன?
அதே காலத்திலே திருப்பாற்கடலை விட்டு பரந்தாமன் வந்து அங்கே ஜதி சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
ஆ சரி.
அப்படி ஜதி சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இதையெல்லாம் அறிந்த ஈஸ்வரனார் கோபத்தோடு வருகின்றார்.
ஆ சரி.
எப்படி வருகிறார் என்றால், என் மலையை பெயர்க்க வந்த இராவணனின் இசையில் மயங்கி தன்னிலையை மறந்து ஆடும் தாட்சாயினி கேட்டிடுவாய்.
எப்படி? தன்னிலையை மறந்து ஆடு தாட்சாயினி கேட்டிடுவாய்.
அடியே பார்வதி, என்னுடைய இமய மலையையே பெயர்க்க வந்த இந்த ராவணனுடைய இசையில் மயங்கி தன்னை மறந்த நிலையில் என்னிடமும் கூறாது இப்படி இறங்கி வந்து நாட்டியம் ஆடுகின்றாயே.
ஆ இசையில் ஆ ஆமா.
அப்படி இசைக்கு மயங்கி ஆடியதால், இசைக்கு மயங்கி ஆடியதாலே நீ இசைக்கு எந்த பிறவியும் செய்வாய்.
இசைக்கு மயங்கி ஆடியதாலே நீ இசைக்கு என்று பெயரும் பெறுவாய்.
அப்படி இசையில் மயங்கி நீ நாட்டியம் ஆடிய காரணத்தினால் நீ இசைக்கு என்ற பிறவி எடுத்து நீ வாழக்கடவாய் என்ற சாபத்தை கொடுத்தான்.
சரி.
அதே காலத்தில் அங்கே அழகாக நட்டுவாங்கம் செய்து கொண்டிருக்கின்றானே நாராயணன், அவனை பார்த்து சிவன் என்ன சாபம் கொடுத்தார் என்றால், மைத்துனரே, கொட்டு மேளம் தட்டி நீரும் நட்டுவாங்கம் சொன்னதாலே, கொட்டு மேளம் தட்டி ஜதி சொல்லி அன்புக்குரிய தங்கையை ஆட வைத்த காரணத்தினால் நட்டுவனார் என்ற நீங்கள் பழகை நகரத்திலே பிறந்திடுவே.
சரி. என்ன சாபம் கொடுத்தார்? ஆ காரணத்தினால் நட்டுவனார் என்ற நீங்கள் நகரத்திலே பிறந்திடுவீர்.
ஆகவே நட்டுவனாக பிறப்பீர் என்ற சாபத்தை கொடுக்க உடனே ஆவேசம் கொண்டாள் பார்வதியானவள்.
சரி,
ஆடும் பெண்ணாய் நான் பிறந்தால் அச்சகராய் வந்துதிப்பீரே.
அர்ச்சகராய் வந்துதிப்பீர். ஆடும் பெண்ணாய் நான் பிறந்தால் அர்ச்சகராய் வந்தோதிப்பீர்.
ஆஹா ஆஹா, என்ன அழகில் என்ன அழகில் மயக்கம் கொண்டு
என் அழகில் மயக்கம் கொண்டு,
நீரும் பொன்பொருளை களவு செய்வீ.
ஆமா, என் அழகில் மயக்கம் கொண்டு, என் அழகில் மயக்கம் கொண்டு பொன்பொருளை களவு செய்வீர்.
அந்த பார்வதியின் சாபப்படி பரமனுமே சிவபெருமான் அவதாரம் செய்திடவே அந்த பழகை நல்லூர் வந்தாரையா.
வே அவதாரம் செய்திடவே அந்த பழகநல்லூர் வந்தாரையா.
ஆகவே பார்வதியினுடைய சாபத்தின்படியாக ஆண்டவன் சிவபெருமானாகப்பட்டவன் அங்கே பழகைநல்லூரிலே எங்கே வந்து பிறக்கிறான் என்றால் சிவ ஆட்சியின் மகனாக வேலவனார் என்ற திருநாமத்தோடு பிறந்தார் ஆதிசிவன்.
சரி, என்ன என்ன நல்லிலே எங்கே வந்து பிறக்கின்றான்? சரி, நல்ல பேரா இருக்க.
ரிக், யஜூர், சாம, அதர்வண என்ற நான்கு வேதங்கள் கற்றார்.
சரி, ஆஹா,
ஆறு சாஸ்திரங்களை உணர்ந்தார்.
ஆ.
பதினெட்டு புராணங்களை கற்றார். தொண்ணூத்தாறு தத்துவத்தை அங்கே